இந்த பதிவை இந்த காலை வேளையில நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கிருத்திகை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப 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 அவசியம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டு.
உங்களுக்கு
மனசுல இருக்கக்கூடிய அந்த முதல் வேண்டுகோள் விண்ணப்பம் நிச்சயமாக இன்றைக்கு முருகப்பெருமானால நிவர்த்தி செய்து தர.
ஒரு முடியும்.
ஒரு நட்சத்திரத்தை நம்ம வழிபடுறோம் அப்படின்னா அந்த நட்சத்திரம் வந்து துவங்கக்கூடிய நேரத்திலிருந்து அது முடியும் நேரம் வரைக்கும் தான் நம்ம அந்த விரதத்தை வந்து கடைபிடிப்போம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனா நீங்க கிருத்திகை அப்படின்னு வரும்பொழுது தை கிருத்திகை அப்படின்னு வரும்.
வரும்பொழுது
தை கிருத்திகை அதாவது கார்த்திகை நட்சத்திரம் ஆகிய இன்றைய நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ரொம்ப அற்புதமான தை கிருத்திகை நாளன்று உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பதிவை இந்த காலை வேளையில நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கிருத்திகை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப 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 அவசியம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டிருக்கு. தயவு செய்து இன்றைக்கு தை கிருத்திகை நாளன்று நீங்க கண்டிப்பா இந்த விரத முறையை கடைபிடிங்க. இறைவனுக்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புத பூஜையை நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய அந்த முதல் வேண்டுகோள் விண்ணப்பம் நிச்சயமாக இன்றைக்கு முருகப்பெருமானால நிவர்த்தி செய்து தர முடியும். அந்த வரத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு, அருள போறாரு. அதனாலதான் காலையிலேயே இந்த பதிவை நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ தை மாதத்துல பல விசேஷங்கள்லாம் நம்ம வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். தை வெள்ளி பார்ப்போம், தை பூசம், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்குமே சிறப்பு இருக்கு. அதே மாதிரி தான் இன்றைய இந்த தை கிருத்திகை அப்படின்றது சிறப்பு. முருகப்பெருமானுக்கு உகந்த பல வழிபாடுகள் இருக்கு. ஒவ்வொரு மாதமும் மாதா மாதம் வரக்கூடிய சஷ்டி வந்து நம்ம எப்படி வழிபடுறோமோ அதே மாதிரி உத்தராயண புண்ணிய காலம், தாட்சாயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம் சொல்லுவோம். இந்த உத்தராயண காலம், தாட்சாயண காலம், இதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா தை மாதத்துல வரக்கூடிய தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, இந்த இரண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாள்கள்ல இரண்டு நாட்கள். அந்த வகையில பார்க்கும்போது இந்த தை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நாளாகிய இன்றைய கார்த்திகை நட்சத்திரத்துல நீங்க முருகப்பெருமான வழிபட வேண்டிய ஒரு அற்புத நாள். பொதுவா வந்து தை கிருத்திகையை வந்து எப்படி வழிபடுவாங்கன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒரு நட்சத்திரத்தை நம்ம வழிபடுறோம் அப்படின்னா அந்த நட்சத்திரம் வந்து துவங்கக்கூடிய நேரத்திலிருந்து அது முடியும் நேரம் வரைக்கும் தான் நம்ம அந்த விரதத்தை வந்து கடைபிடிப்போம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனா நீங்க கிருத்திகை அப்படின்னு வரும்பொழுது, தை கிருத்திகை அப்படின்னு வரும்பொழுது கிருத்திகை ஆரம்பிக்கிறதுக்கு முந்தின நாளே, அதாவது பரணி நட்சத்திரம் இருக்கும் பொழுதே நம்ம வந்து விரதத்தை ஆரம்பிச்சிடணும். இப்போ நேற்று இரவிலிருந்தே உணவு அருந்தாம யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். விரதத்தை வந்து நேற்றிலிருந்தே நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு வந்து இந்த நட்சத்திரம் முடியும் வரைக்கும் நம்ம வந்து உணவு அருந்தாம, உணவே அருந்தாம இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. ஒரு சிலரால் அது முடியாது. பால் பழம் மட்டுமே அருந்தி இன்றைய நாளை வந்து நம்ம உபவாசத்தின் மூலமாக அந்த நட்சத்திரம் நிறைவடையக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் நம்ம வந்து விரதம் இருந்தோம் அப்படின்னா முழுமையான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இந்த தை கிருத்திகை அதாவது கார்த்திகை நட்சத்திரம் ஆகிய இன்றைய நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுல வழிபாடு செய்யக்கூடியவங்களும் வழிபாடு செய்யலாம். ஆலயத்திற்கு சென்று ஒரு சில விஷயங்களை நீங்க கடைபிடிக்கணும், அதையும் நீங்க செய்யலாம். அந்த விஷயங்களை தான் உங்களுக்கு தெளிவா நான் சொல்ல போறேன். ஸோ தை கிருத்திகையில இன்றைய நாள்ல நீங்க மறக்காம செய்ய வேண்டிய பூஜை முறைகள் என்னென்ன, கோவிலுக்கு சென்று நீங்க கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, இதெல்லாம் தான் நம்ம வந்து இன்னைக்கு கடகட நம்ம பார்க்க போறோம். ஸோ காலையிலே வந்து வீடு வாசல்லாம் தெளிச்சு நல்ல கோலம்லாம் போட்டுட்டு உங்களை நீங்க தூய்மைப்படுத்திட்டு பூஜை அறையெல்லாம் நீங்க வந்து தூய்மைப்படுத்தி வச்சிருப்பீங்க. முருகப்பெருமானுக்கு சிறப்பு அ அலங்காரங்கள் எல்லாமே செஞ்சிருங்க. செஞ்சுட்டு வீட்டில் முருகப்பெருமானுக்கு பிடித்த செவ்வரளி மலர்களால அவரை அழகுபடுத்திடுங்க. கார்த்திகை பெண்கள் அப்படின்னா ஆறு பேர் நம்ம சொல்லுவோம். இந்த ஆறு பேரையுமே நம்ம வந்து வழிபடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணலாம், ஆறு விதமான மலர்கள் எடுத்துக்கலாம், ஆறு விதமான நெய்வேத்தியங்கள் நீங்க வந்து செஞ்சுக்கலாம். வீட்டுல எலுமிச்சை பழம் ஆறு பழமும் நீங்க எடுத்துக்கோங்க. அந்த ஆறு எலுமிச்சை பழத்தையும் எடுத்து அதை வந்து இரண்டு ரெண்டா கட் பண்ணீங்கன்னா பன்னெண்டா மாறிடும். இந்த ஆறு பழத்தையும் பன்னெண்டா மாத்தி அதுல இருக்கக்கூடிய சாறு எல்லாத்தையுமே பிழிஞ்சு ஒரு கிண்ணத்துல தனியா எடுத்துருங்க. அந்த சாறுல வந்து நீங்க லெமன் ரைஸ், அதாவது எலுமிச்சை சாதத்தை நீங்க செஞ்சு அதையுமே நெய்வேத்தியத்துக்கு வச்சிடலாம். இந்த சாறு பிழிந்த பழம் தோல் இருக்கு இல்லையா, அந்த தோலை திருப்பி போட்டு அதுல வந்து பனிரெண்டு விளக்கு நம்ம ஏத்த போறோம். எதனால ஏத்த போறோம் அப்படின்னா நெய் தீபமா நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு நெய் தீபமா வந்து நம்ம ஏத்த போறோம். ஸோ இந்த ஆறு பழங்களின் மூலமாக பனிரெண்டு தீபங்களை நம்ம ஏற்றி வைக்க போறோம். முருகப்பெருமானினுடைய படத்தின் முன்னாடி நீங்க ஏற்றி வைக்கலாம். முருகப்பெருமானுக்கு தேனும் தினை மாவும் ரொம்ப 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 பிடித்த நெய்வேத்தியம். ஸோ அதை வந்து நீங்க வீட்டில் முருகப்பெருமானுக்கு தேனு தினை மாவு ரெண்டையுமே வச்சு நெய்வேத்தியமா படைக்கலாம். அதோடு சேர்த்து மொத்தமா ஆறு விதமான நெய்வேத்தியங்களை நீங்க இறைவனுக்கு பிரசாதமாக நீங்க வந்து படைக்கலாம். அதே மாதிரி இறைவனை வணங்கும் பொழுது ஆறு விதமான முருக மந்திரங்களை சொல்லி நீங்க வழிபடலாம். வழிபட்டு உங்களுடைய விரதத்தை மிக சிறப்பாக நீங்க நிறைவு செய்யலாம். அப்படி நீங்க விளக்கேத்தும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனையும் லிஸ்ட் போட்டு சொல்லக்கூடாது. அப்படியே வரிசையா நீங்க இதுல இருந்து ஆரம்பிச்சு இது வேணும் அது வேணும் இது வேணும் அது வேணும், இந்த மாசம் இது வேணும், அடுத்த மாசம் அது வேணும், ரெண்டு மாசம் கழிச்சு இது வேணும், என் பையனுக்கு இது வேணும், பொண்ணுக்கு இது வேணும், தாத்தாக்கு இது வேணும், பாட்டிக்கு இது வேணும், அத்தனை விஷயங்களையும் நம்ம வந்து கேட்கக்கூடாது. பிரதானமான ஒரு விஷயம் நமக்கு இருக்கும், இது நடந்தே ஆகணும், இது எப்படியாவது நடந்தாகணும், இது நடந்தாதான் என் குடும்பத்துக்கு நல்லது, இது நடந்தாதான் என் கணவருக்கு நல்லது, இது நடந்தாதான் என் குழந்தைக்கு நல்லதுன்னு பிரதானமான ஒரு வேண்டுகோள், ஒரு குறிக்கோள் இருக்கும் இல்லையா? அதை மனசுல நினைச்சுக்கோங்க. அதை மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த விளக்கை நீங்க ஏத்தணும். ஒரே ஒரு வேண்டுகோள், அதை உறுதியான வேண்டுகோளாக வச்சு இது நடந்தே தீரணும் அப்படின்றத மனதார மன்றாடி இறைவனுக்கு விளக்கேத்தி ஆறு விதமான மந்திரங்களை சொல்லி இந்த ஆறு விதமான ம மலர்களால இறைவனை அலங்கரித்து போற்றிகள் சொல்லி மனசார அந்த நெய்வேத்தியத்தை வைத்து வீட்டுல இறைவனை வழிபட்டு பாருங்க. நிச்சயமா இந்த மாதத்துல, அதாவது தை கிருத்திகையில இந்த நாள்ல இன்றைக்கு உங்களுக்கு அதற்கான பலனுக்கான முதல் ஸ்டெப் இன்னைக்கே அந்த மாற்றத்தை நீங்க பாப்பீங்க. சரி, வீட்டுல நம்ம இதெல்லாம் செஞ்சாச்சு. கோவிலுக்கு போய் நம்ம என்ன பண்ணலாம்? கோவில்ல கண்டிப்பா நீங்க போயிட்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு தேனும் பாலும் கண்டிப்பா நீங்க வாங்கி கொடுக்கலாம். தேனும் பாலும் வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் நீங்க வந்து பிரசாதம் செய்றீங்க இல்லையா, அதுல செய்யக்கூடிய ஒரு பிரசாதத்தை கொஞ்சம் அதிகமா செஞ்சிருங்க. செஞ்சு அதை எடுத்துட்டு போய் இறைவன் கிட்ட வைத்து அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை பிரசாதமா விநியோகம் பண்ணிடுங்க. பல பேருடைய பசியும் நம்ம அன்னைக்கு ஆற்றுற மாதிரி நமக்கு ஆயிடுது. முருகனுடைய ஆலயத்துக்கு சென்ற மாதிரி ஆயிடுது. முருகனை குளிர்விப்பதற்கு பாலும் தேனும் கொடுத்து அவருடைய மனசையும் நம்ம குளிர்வித்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன, முருகன் கட்டாயமாக இந்த வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும்ன்ற நிர்பந்தத்துல கொண்டு வந்து அவரை நிறுத்துறீங்க. அதுவும் அவருடைய கார்த்திகை பெண்களை வணங்கக்கூடிய அந்த நாட்கள்ல தாய் கண்டிப்பா நீங்க கேட்ட அந்த வேண்டுகோளை முருகப்பெருமான் கிட்ட சொல்லுவாரு. தாய் சொல்ல தட்டாத பிள்ளையாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாங்க. மறக்காம செவ்வரளி மலர் நிறைந்து மீன் மேலும் ஒரு ஐந்து விதமான மலர்களையும் கலந்து உங்க முருகப்பெருமானை நீங்க வீட்டுல வேலாகவும் இருக்கலாம், முருகப்பெருமானாகவும் இருக்கலாம். அவரை நீங்க வந்து அழகுபடுத்தி வழிபட்டு பாருங்க. நிச்சயமா இன்றைய இந்த தை கிருத்திகை உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த நாளை நீங்க விட்டுட்டீங்கன்னா அடுத்து ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி கிருத்திகை வரைக்கும் நம்ம வந்து காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். அவ்வளவு பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். இந்த நாள்ல உங்க மனசுல ஒரு கோரிக்கை இருக்கு, இதை எப்படியாவது நான் நிறைவேற்றிக்கணும், அதற்கு யார் எனக்கு கண் கண்ட தெய்வம், கண் கண்ட நாள் அப்படின்னா இன்றைய இந்த தை கிருத்திகை நாள் தான் அதற்கு உகந்த ஒரு நாள். உகந்த கடவுள் முருகப்பெருமான். இந்த தை கிருத்திகையில அவர் முன்னாடி அந்த வேண்டுகோளை முன்வைத்து விரத முறையை கடைபிடித்து கண்டிப்பா இந்த நாளை உங்களுடைய நாளாக மாத்திக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு, இல்லை நான் வேறு விதமான விரத முறைகள் எல்லாம் நான் வந்து பின்பற்றுறேன் அப்படின்னா அதையுமே நீங்க எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவை விரும்பிய அனைவருமே உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.